நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ தமிழகத்தையே உலுக்கி கொண்டிருக்கும் SIR severe intensive revision அப்படிங்கிற இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலயமா நடைபெறும் தீவிர வாக்காளர் திருத்தப் பட்டியல் அந்த முகாமை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ஸோ இது வந்து பல பேர் நம்ம வந்து இது நடக்கலாமா வேண்டாமா, நல்லதா கெட்டதா அதை பற்றி பேச போகிறதில்ல. இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பீகாரில் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்து கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்காங்க. ஸோ அதோட அந்த தீவிரத்தை கையில் எடுத்து தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டை பல பல பேர் வந்து இதை எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்காங்க. ஸோ இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது அவங்கவுங்க ஓன் டிசைட் பண்ணிக்கிறது தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த படிவத்தில் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, யாரோட டீட்டெயில்ஸ் போடுறது அப்படிங்கிற நிறைய குழப்பங்கள் இருக்குது. நிறைய பேர் வந்து போடுறாங்க, எனக்கு வந்து ஃபில் பண்ணுறதுக்கு 30 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, நெக்ஸ்ட்டு வந்து இதை பார்த்தா எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பெரிய அரசியல் கட்சி தலைவர்களே அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்ம் வந்து உங்களுக்கு வீடு வீடாக கொண்டு வந்து BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு அதிகாரி வந்து கொடுத்துருவார். அது அவர் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜோட அசிஸ்டண்ட்டாக இருப்பார், இல்லை விஓவாக இருப்பார், இல்லை அங்கன்வாடி பணியாளர், அதாவது டீச்சர் அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அந்த கிரேடில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ கொடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து டவுட்ஸ் வருது. ஸோ ஒருத்தவங்களுக்கு 2 ஃபார்ம் கொடுப்பாங்க. 2 ஃபார்மில் வந்து முதல்ல ஒரு ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஒரு ஃபார்ம் இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அதை அப்படியே வச்சுட்டு ரெண்டாவது ஃபார்ம் வந்து நம்ம ஃபில் பண்ணி கரெக்டான ஃபார்மில் ஃபோட்டோ ஒட்டி நம்ம அவங்க கூட ஒப்படைச்சிடணும். தவறுதலாக பண்ணிட்டோம்னா அதை நம்ம வச்சுக்கலாம். இதுதான் வந்து இது. அதனால் அவசரப்பட்டு ரெண்டுத்தையும் முதல்ல பண்ணிடாதீங்க. முதல்ல ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்கள். இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை நம்ம பார்ப்போம். இந்த ஃபார்மோட ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேம் அட்ரஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு வாக்குச்சாவடி அதோட அட்ரஸ் இருக்கும். அப்புறம் ஒரு QR code இருக்கும். இந்த QR கோடை வந்து 2 ஃபார்ம்லேயும் இருக்கும். டேமேஜ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா கொடுக்கும்போது இதில் தான் ஸ்கேன் பண்ணுவாங்க, திரும்ப ரிட்டன் வாங்கும்போது தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த QR கோடுக்கு பக்கத்துலேயே உங்களுடைய ஃபோட்டோ இருக்கும். உங்கள் voter ஐடியில் ஏற்கனவே இருக்கிற ஃபோட்டோ அங்கே இருக்கும். அதுக்கும் பக்கத்தில் கேட்டிருக்காங்க பாருங்கள், தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும். அந்த இடத்துல வந்து உங்களோட ஃபோட்டோ ஒன்று கண்டிப்பாக ஒட்டணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று கண்டிப்பாக ஒட்டணும். ஒட்டிட்டிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பிறந்த தேதி உங்களுடைய ஆதார் கார்டை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. உங்கள் ஆதார் கார்டில் என்ன பிறந்த தேதி இருக்கோ அதை ஃபஸ்ட்டு காலத்தில் ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் எண் விருப்பத் தேர்வு. மேக்ஸிமம் நீங்கள் ஆதார் எண்ணை போட்டுருங்க. ஏன்னா எப்படி பண்ணாலும் voter ஐடியில் ஆதார் கார்டை லிங்க் பண்ணுவாங்க. ஸோ ஆதார் எண்ணை போட்டுருங்க. மொபைல் நம்பரும் போட்டுருங்க. உள்ள மொபைல் நம்பர் கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ஒரு ஃபேமிலி நாங்கள் 5 பேர் இருக்கோம், என்கிட்ட 3 ஃபோன் தான் இருக்குது, என்ன பண்ணுறது மீதி 2 பேருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அது பிரச்சனையே கிடையாது. ஒரே நம்பர் கூட ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். ஸோ அது ப்ராப்ளம் கிடையாது. நெக்ஸ்ட்டு தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர். இதில் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இப்போது ஒரு வாக்காளர் இருக்கார் அப்படின்னா, இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் என்னோடய டேட் ஆஃப் பர்த்தை நான் போட்டுருவேன். தந்தையின் பெயர்னா என்னோட தந்தையின் பெயரை தான் நான் போடணும். பாதுகாவலரின் பெயர்னு தந்தை இல்லை பாதுகாவலர் பெயர் போடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பாதுகாவலரின் பெயர் போட்டிங்க அப்படின்னா இப்போ நீங்கள் போட்டுடலாம். இது ஆன்லைனில் ஃபில் பண்ணி ஏற்றும் போது கம்ப்யூட்டரில் ஸ்கேன் பண்ணும்போது சட்டப்பூர்வமான பாதுகாவலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்குது. ஸோ மேக்ஸிமம் தந்தையோட பேரே போட்டுருங்க. தந்தையோட பேரே போட்டுருங்க. அவருடைய voter ஐடி கார்டு போட்டுருங்க. சப்போஸ் தந்தை வந்து இறந்துட்டாரு அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரோட voter ஐடி இருந்ததுன்னா நீங்கள் அவர் பேரை போட்டு voter ஐடி போட்டுருங்க. அதேமாதிரி தாயாரின் பெயர் போட்டு அவங்களோட வாக்காளர் அதை voter ஐடி நம்பர் போட்டுருங்க. உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்ததுன்னா உங்களோட துணைவரின் பெயர். இப்போ நீங்கள் வந்து ஆண், இந்த ஃபார்ம் வந்து ஒரு ஆணோடது அப்படின்னா அவரோட மனைவியோட டீட்டெயில்ஸை போடணும், அவரோட நேமும் அவரோட voter ஐடி நம்பர். இதுவே ஒரு பெண்ணோட ஃபார்மாக இது இருந்துச்சு அப்படின்னா அவங்க கணவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண்ணும் அவரோட பேரும் போட்டுடணும். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு காலம் நம்ம காமனாக ஃபில் பண்ணுறது தான். இதுக்கு அடுத்து ஒரு 2 காலம் இருக்குது பாருங்கள். இதை எப்படி பண்ணுறது, இதுக்கு எப்படி கேட்குறது அப்படின்றது தான். இதுக்கு வந்து டீட்டெயில்ஸை வந்து அந்தந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவங்க நம்பர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு ஃபார்மோட ஸ்டார்டிங்லேயே பாருங்கள், இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு ஒரு 2 லைன் இருக்கும். அந்த 2 லைனுக்கு கீழே மூணாவது லைனாக நேம் ஆஃப் the BLO அப்படின்னு போட்டு அவங்க நேமும் அவங்களோட மொபைல் நம்பரும் இருக்கும். அதை வச்சு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க கூட எதனா டவுட் கேட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதெல்லாம் முடிச்சிட்டிங்க. அடுத்து இந்த ரெண்டாவது பாக்ஸ் இருக்கு வர லெஃப்ட் சைடில் ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்கு பாருங்கள். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். இதுக்கு வந்து 2002 இருக்கிற voter லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படும். அந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் அந்தந்த பிஎல்ஓ கிட்ட ஆல்ஃபபெட்டிக் ஆர்டரில் அழகாக இந்திய தேர்தல் ஆணையமே கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து நேமை செக் பண்ணி அதில் சீரியல் நம்பரு, பாகம் என்ன, அப்போதைய தொகுதி நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கணும். எப்படின்னா இப்போ இந்த ஃபார்மில் வந்து என்னோடய ஃபார்முன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோடய ஃபார்ம் இது, எனக்காக கொடுக்கப்பட்ட ஃபார்ம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக நிதானமாக கேளுங்க, பாருங்கள் வீடியோவை. இப்போ இந்த ஃபார்ம் வந்து என்னுடைய ஃபார்ம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து 2002லலாம் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். 2002ல் எனக்கு ஓட்டு வாக்குரிமை இருந்துச்சு அப்படின்னா இந்த மூணாவது காலத்தை ஃபில் பண்ணணும். இப்போ டேரெக்டாக வாக்காளர் பெயர் என்னுடைய பெயர், என்னுடைய வாக்காளர் அட்டை, உறவினர் பெயர்னா எங்கள் அப்பாவோட பேர், அவர் எனக்கு தந்தை அப்படின்ற மாதிரி போட்டு மாவட்டம் 2002 இப்போ தொகுதி இருக்குதுல்ல, இதுக்கு அப்போ நான் எந்த தொகுதியில் இருந்தேன் அப்படின்றத போடணும். மாவட்டம் என்ன மாவட்டமாக இருந்துச்சு, மாநிலம் தமிழ்நாடு தான். இப்போ இருந்த சட்டமன்ற தொகுதியும் அப்போ என்ன சட்டமன்ற தொகுதி இருந்தது அப்படின்றத நம்ம போடணும். இந்த சட்டமன்ற தொகுதியின் பெயர் அப்போ என்ன இருந்தது, ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு நம்பர் இருக்கும். இப்போ இருக்கிற சட்டமன்ற தொகுதியோட நம்பர் வந்து 77. 2002 எனக்கு வந்து 60ன்ற சட்டமன்ற தொகுதி வரும். அப்போனா அந்த 60 அப்படின்றத தான் போடணும். பாகம் எண்ணுன்றது நம்மளுடைய வில்லேஜோட பூத் நம்பர். இப்போ வந்து 258, எனக்கு 2002 வந்து 60ன்னு வரும். அப்போ நான் சாரி 60ன்றது தொகுதி நம்பரு, 93ன்றது பாகம் எண். இப்போ 258. ஸோ நீங்கள் 2002 இருக்கிறது தான் போடணும். அதேமாதிரி வரிசை எண் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2002 இருக்கிற ஓட் லிஸ்ட்டில் நீங்கள் எந்த வரிசை எண்ணில் இருந்தீங்கன்ற வரிசை எண்ணை தான் போடணும். இது வந்து டேரெக்டாக ஃபார்மில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு 2002 இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு காலத்தை ஃபில் பண்ணணும். இன்கேஸ் 2002 ஃபார்மில் யாருக்கு கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு 2002 இல்லை அப்படின்னா அவங்களுடைய அப்பா இல்லை அம்மா அவங்களுக்கு voter ஐடி அந்த 2002 லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்க பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு ஃபஸ்ட்டு காலத்தை ஃபில் பண்ணவே கூடாது. ரெண்டாவது இந்த பக்கம் இருக்கு பாருங்க, ரைட் சைடு காலம், இந்த காலத்தை தான் ஃபில் பண்ணணும். அதாவது ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு 2002 ஓட்டு இல்லை அப்படின்னா அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு ஓட்டு ஐடி இருக்குது அப்படின்னா இந்த காலம் ஃபில் பண்ணணும். இது வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன், கேட்டுங்க. இந்த மூணாவது காலத்தை ஃபில் பண்ணணும். ரைட் சைடில் இருக்கிற காலத்தை ஃபில் பண்ணணும். அவங்க எங்கே போடணும்னா பெயர் வந்து என்னுடைய பெயர், உறவினர் பெயர், அப்பாவோட பெயர், தந்தை உறவு முறை, மாவட்டம், மாநிலம், அப்புறம் மாவட்டம், அப்போ இருந்த தொகுதி நம்பரு, அதே மாதிரி தான் அந்த பாகம் எண்ணு, வரிசை எண், அவரோட இதை போடணும். ஏன்னா எனக்கு கிடையாது, எங்கள் அப்பாவுக்கு தான் இருக்கணும் போது அவரோட சீரியல் நம்பரை தான் நான் போடணும். அவரு வச்சு தான் நான் அவரோட சந்ததி அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் காட்டி போடணும். இது வந்து ஆண்களுக்கான முறை. இதுவே ஒரு பெண்கள் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ பெண்களுக்கு வந்து மேக்ஸிமம் அம்மாவை காட்டாதீங்க. ஏன்னா மேரேஜ் பண்ணிவிட்டு வந்திருப்பாங்க வேறு ஊருக்கு. இப்போ அங்கே வரும்போது அம்மாவை காமிக்காது, அப்பாவை மேக்ஸிமம் காமிங்க. அம்மா அப்பா காமிக்கலாம், இருந்தாலும் அப்பாவை மேக்ஸிமம் காமிங்க. கணவரை மூலியமாக போடவே முடியாது, கணவரை காமிக்காதீங்க. கணவருக்கு 2002 ஓட்டு இருக்குது, நான் இப்போ தான் மேரேஜ் பண்ணிட்டு வந்தேன், அதனால் என் கணவரை வச்சு நான் போட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனே கிடையாது. ஒன்லி அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்கள வச்சு தான் நம்ம இந்த ஃபார்மை ஃபில் பண்ணவே முடியும். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம டீட்டெயிலாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.